அவதாரத்தை கண்டையா, விஷ்ணு அவதாரத்தை கண்டேன்.
ம் ம்.
தெளிவாக்கா நாட்டி அவருடைய உருவத்தை பூஜை நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்து நாராயண அவதாரத்தை கண்டேன்.
அவ்வளோதான். ம்.
நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, தீமையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா எனும் பொழுது, இம்மையே ராமா எனும் பொழுது, குளம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் படுதுயராயினையெல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் பெற்றதாயினும் ஆயினச் செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். நாராயணா ஹரி நாராயணா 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 நாராயணா ஹரி நாராயணா. ஹரே ராம ஹரே ராம ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே ராம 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 ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண. ஜெய் ஸ்ரீராம்.
நினைப்பார்கள் ஒவ்வொருவரும், இது சிவராத்திரி பெருவிழா நடைபெறுவது பிரபஞ்ச மகாசபையில் சிவராத்திரி பெருவிழா. சிவம்தான் இங்கு முதலாசான், அவனை வணங்கிய சிவமகா வாலைச்சித்தன் வாழும் குருவான சபையாசான். அகத்தியன் அமர்ந்திருக்கின்றான், சித்தர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள்
சிவமகா வாழ சித்தரைத்தான் விஷ்ணுவா கண்டேன் ஐயா.
கண்டார்கள். அகத்தியன் உரைக்கின்றோம். இவ்வாறு இச்சபையில் மகாவிஷ்ணுவை வாழ்த்தி பாடுகின்ற நிலை எதற்காக வருகின்றது? இரு நிலையும் வேறு நிலை என்று மூடர்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள், கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். சைவம் வைணவம் என்று கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இரு நிலையும் ஒரு நிலையே என்று உலகோர்க்கு பறைசாற்றிய அற்புத பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்று அகத்தியன் கூறு.
இந்த காட்சியும் அதே தத்துவம் தான்.
அர்த்த நாரீஸ்வரனாகவும் சங்கர கோமதீஸ்வரனாகவும் ஆற்றல் கொண்டு அற்புதமாக காட்சி அளிக்கின்ற இரு ஆற்றலை ஓர் ஆற்றலாய் தன்னகம் வைத்து அமர்ந்திருக்கும் சிவமகா வாழைச்சித்தனுடைய ஆற்றல் அமர்ந்த சபை. இச்சபையில் இரு நிலை அல்ல ஒரு நிலையே என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஆங்காங்கு பிரித்தாண்டு பிரித்தாண்டு அவரவர்களுடைய எண்ணங்கள் சிந்தைக்கு ஏற்றாற்போல் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இச்சபை தனிலே ஆற்றல் கொண்டு குறுக்காகவும் நெடுக்காகவும் இடுகின்ற ஓர் சபை இச்சபை மட்டுமே. நெற்றியில் குறுக்காக ஒரு கோடு, மேல் நோக்கி ஒரு கோடு இருக்கின்ற இடுகின்ற ஒரு சபை இச்சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இங்கு அரியும் ஒன்று அரணும் ஒன்று என்ற தத்துவத்தை பாடி அரும் காட்சிதனையும் விளக்கிய சீடனே அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நம.